Welcome back to our channel. So இப்போ நம்ம பார்க்க போகிறது mensuration 3D பார்ட்டில் உள்ளீடற்ற உருளை, இதுதான் நம்ம பார்க்க போகிறோம், hollow cylinder. ஸோ இதுவும் ரொம்ப முக்கியமானது. இதில் மெயினாக mensuration பார்ட்டுன்னு எடுத்துட்டோம்னாவே ஃபார்முலா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதுலேயும் 3D part அப்படின்னா மூணு ஃபார்முலா வரும். ஒன்று புறப்பரப்பு, அதே பக்கப்பரப்புக்கான வேல்யூ, அதுக்கு அடுத்தது கன அளவு. Okay, so curved surface area, total surface area, next volume. இந்த மூணு பார்ட்டு தான் வரும். இந்த மூணு ஃபார்முலாவை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ உள்ளீடற்ற உருளை அப்படிங்கிறபோது நம்ம உருளை அதுக்கு என்ன வேல்யூ பார்த்தோம்? இப்போ பரப்பு அப்படின்னாவே உள்ளீடற்ற உருளைக்கு நான் சொல்கிறேன், பரப்பு அப்படின்னாவே 2 pi RH, இதுதான் நம்ம பார்த்துருந்தோம். அதே இது உள்ளீடற்ற உருளை அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு உள்ளீடற்ற உருளை என்ன இருக்கும்? உள்ளீடு அற்ற, உள்ள ஒன்றும் இருக்காது. அப்போது இங்கே இந்த இடத்துல கேப் இருக்கும். ஓகேங்களா? கேப் இருந்து இந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் உள்ளீடற்ற உருளை அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம வந்து ஒரு குழாயை நம்ம எடுத்துக்கலாம், ஒரு டியூப் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு திக்னஸ் இருக்கும், உள்ளே வந்து தண்ணி போகிற அளவுக்கு கேப் இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் உள்ளீடற்ற உருளை. இப்போ இதில் என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேடியஸ் வந்து ரெண்டு வேல்யூ இருக்கும். இப்போ சென்ட்ரு பாயிண்ட்ல இருந்து இப்போ இங்கே பக்கத்தில் இருக்க வேல்யூ ஸ்மால் ஆர். ஓகேவா? அடுத்தது பெரிய வேல்யூ இருக்குது, இங்கே வரைக்கும் இருக்குது. ஓகே, அது கேபிட்டல் ஆர் நம்ம எடுத்துக்குவோம். எப்பயும் போல் உருளையோட ஹைட்டு இதுதான் மெயினானது. ஓகேவா? இந்த மூணு வேல்யூ தெரிஞ்சது அப்படின்னா நம்ம உங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். அப்போ அதன்படி பார்க்கும்போது உருளைக்கான ஃபார்முலாவில் அந்த ஆர் வருதா, ஸோ அதில் கேபிட்டல் ஆரும் ஸ்மால் ஆரும் இன்வால்வ் ஆகும். ஓகேவா? ஸோ அதுபடி பார்க்கும்போது உள்ளீடற்ற உருளையோட பக்க பரப்புக்கான ஃபார்முலா 2 பை, இதே வேல்யூ தான், ஆறு பல capital R plus small r into h. ஓகேங்களா? ஸோ இதுதான் நீங்கள் இங்கே நோட் பண்ண வேண்டியது. ஸோ கரெக்டாக நான் ஏற்கனவே முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபார்முலாஸை அந்த உள்ளீடற்ற அப்படின்னு கான்செப்ட் வருது அப்படின்னா அதை நீங்கள் முழு வேல்யூ, சாலிடு வேல்யூ இருக்கும்ல, சாலிட் சிலிண்டர், சாலிட் ஸ்பியர், அதோட ஃபார்முலாவிலேருந்து நீங்கள் கம்பேர் பண்ணி படிச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஓகேவா? அடுத்தது டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா. இந்த டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியாவில் தான் மாற்றம் வரும் பாருங்கள். இப்போது 2 pi capital R plus small r இது நோட் பண்ணணும். அதுக்கப்புறம் capital R minus r plus h. Okay, அந்த ஹச் வேல்யூ இங்கே தான் வந்துட்டு ஆட் ஆகிக்கிறோம், தனி மொத்தத்துக்கு வெளியில் வராது. ஓகேவா? ஸோ இது நல்லா இந்த ஒரு சேஞ்சஸ் மட்டும் நல்லா கவனிங்க. அடுத்து வால்யூம் பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை, சாலிடு சிலிண்டரோட அதே வேல்யூ தான். சாலிட் சிலிண்டருக்கான ஃபார்முலா என்ன நம்ம பார்த்துருந்தோம்? பையா ஸ்கொயர்டு ஹச் அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். அதிலே இங்கே நம்ம பார்த்த மாதிரி தான் கேபிட்டல் ஆருக்கும் இங்கே இன்வால்வ் ஆகும். அப்போது வால்யூம் வேல்யூ கேட்டாங்கன்னா, கன அளவு கேட்டாங்கன்னா pi Capital R square minus small r square into h. Okay, இதுதான். அப்போ எங்கே ப்ளஸ் வரும் எங்கே மைனஸ் வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஸோ இதை நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுட்டீங்கன்னா போதும். இனி நம்ம உள்ளீடற்ற உருளையில் கொஸ்டின் எப்படி கேட்குறாங்களோ அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ஓகே, ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ mensuration பார்ட்டில் நான் அடிக்கடி மென்ஷன் பண்ணுறது ஃபார்முலாஸவே ஒரு கொஸ்டினாக கேட்பாங்க அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். அதுபடி தான் இங்கே ஒரு உள்ளீடற்ற உருளையின் நீளம் ஹச் வேல்யூ கொடுத்துருக்காங்க. வெளி மற்றும் உள்வட்டங்கள் கேபிட்டல் ஆர் மற்றும் ஸ்மால் ஆர் என்றால் உருளையின் கன அளவு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ தான் நம்ம பார்த்த உருளைக்கான கன அளவுக்கான formula pi capital R square minus small r square into h. இந்த ஹச் வேல்யூ இந்த சைடு வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. Pi h capital R square minus small r square இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான answer. So formula mensuration part நம்ம ஃபஸ்ட்டு டைம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் சம்ஸும் நல்லா ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். அது நீங்கள் நல்லா ஓரளவுக்கு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா இதுக்கு முக்கியமானது ஃபார்முலா தான் அப்படிங்கிறபோது ஃபார்முலாஸை நீங்கள் லாஸ்ட் டைம் ரிவிஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே போதுமானது, ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ரைட், நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் பாருங்கள், இப்போ தான் சம்ஸ் கேட்குறாங்க. ஸ்கூல் புக்கில் இருக்க சம்ஸ் தான். இந்த உள்ளீடற்ற உருளை கொஸ்டின்ஸ் ரொம்ப கம்மி தான், கிட்டத்தட்ட ஒரு 6 கொஸ்டின் தான் இருக்கும். ரைட், பாருங்கள், ஒரு உள்ளீடற்ற உருளையின் வெளிப்புற மற்றும் உட்புற ஆரங்களின் கூடுதல் 14 சென்டிமீட்டர் மற்றும் அதன் தடிமன் 4 சென்டிமீட்டர். அதாவது இவங்க என்ன சொல்லிட்டாங்க, உட்புற அதாவது வெளிப்புற உட்புற ஆரங்களின் கூடுதல் வேல்யூ தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுக்கடுத்து அதோட தடிமன் வேல்யூ கொடுத்துருக்காங்க. உருளையின் உயரம் 20 சென்டிமீட்டர் எனில் அதனை உருவாக்க பயன்பட்ட பொருளின் கன அளவு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ உள்ளீடற்ற உருளையின் கன அளவு தான் இங்கே கேட்டிருக்காங்க. ஓகேவா? கன அளவுக்கான ஃபார்முலா என்ன? Pi capital R square minus small r square into h அப்படின்னு தான் நம்ம பார்த்துருக்கோம். இங்கே என்ன வேல்யூ, நம்ம கேபிட்டல் ஆரோட வேல்யூ இல்லை, ஸ்மால் ஆரோட வேல்யூ இல்லை, அதோட கூடுதல் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து capital R value small r value எப்படி கண்டுபிடிக்கலாம்னு யோசிக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப சிம்பிளானதான். எப்படின்னா ஃபார்முலாவை ஒரு மாடிஃபை பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் மாடிஃபை பண்ணிக்கிறதே நல்லது, வேல்யூஸ் அழகாக நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ பையன்ட்டு இது capital R square minus small r square அப்படின்னா A square minus B square இந்த ஃபார்மெட்டில் இருக்கா? அப்போது A plus B into A minus B, இதுதான் அதற்கானது. அதே போல் தான் capital R plus small r, அதே போல் capital R minus small r into h அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நோட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு சின்ன வேல்யூவாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் ஒருவேளை கேபிட்டல் ஆர் வேல்யூ கொடுத்துருப்பாங்க, ஒரு 14 கொடுத்துருப்பாங்க, ஸ்மால் ஆர் வேல்யூ ஒரு 12 இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா நீங்கள் அந்த 14லாம் ஸ்கொயர் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ கேபிட்டல் ஆர் ஸ்மால் ஆருக்கும் ஸ்கொயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டிஃப்ரென்ஸ் நோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வேல்யூனா நம்மளுக்கு சின்ன வேல்யூவில் இருக்கும். ஓகே, ஸோ இது நான் ப்ராக்டிஸ் பண்ணுறது இந்த மாதிரி தான் நான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன்.
ஓகேவா? இப்போ இதோட வேல்யூ நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம்? ரெண்டு வெளிப்புற மற்றும் உட்புற ஆரங்களின் கூடுதல் 14 சொல்லிட்டாங்களே, அப்போ கேபிட்டல் ஆர் ப்ளஸ் ஸ்மால் ஆரோட வேல்யூ 14 நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஓகே சார், அது கண்டுபிடிச்சிட்டீங்க சார். அப்போ capital R minus small R எப்படி சார் கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா, இங்கே தடிமன் 4 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்கல்ல, அப்போ தடிமன் அப்படிங்கிறது என்ன? கேபிட்டல் ஆரையும் இப்போ ஒரு அந்த ஷேப் நீங்கள் கவனிங்க. தடிமன் அப்படிங்கிறது நம்ம எதை சொல்லுவோம்? தடிமன் அப்படிங்கிறது இதைத்தான் நம்ம சொல்லுவோம். ஓகே, இதானே வந்து நம்ம தடிமன் சொல்லுவோம். அப்போ இந்த தடிமன் அப்படிங்கிறது என்னன்னா, கேபிட்டல் ஆர்ல இருந்து ஸ்மால் ஆரை மைனஸ் பண்ணீங்கன்னா கிடைக்கக்கூடிய வேல்யூ தான் அந்த தடிமன். ஓகேவா? அப்போ நம்ம capital R minus small R அப்படிங்கிறதுக்கு பதிலாக அந்த தடிமன் வேல்யூ நம்ம எடுத்துக்கலாம். புரிஞ்சுங்களா? ஸோ கொஸ்டினோட வேல்யூ அந்த டேட்டாவை கரெக்டாக புரிஞ்சுட்டீங்க அப்படின்னாவே எந்த வித கன்ஃபியூஷன் இல்லாமல் நோட் பண்ணிடலாம். ஓகே, அப்போ ரெண்டு வேல்யூ கிடச்சிருச்சா? ஹைட் தனியாக கொடுத்துருக்காங்க தானே, உயரம் 20 சென்டிமீட்டர். அப்போ 20ங்கிறத அப்ளை பண்ணிருங்க. பை வேல்யூ நம்மளுக்கு தெரியும் 22/7. இப்போது 1 7 7 14, அவ்வளோதான். இனி நம்ம மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர் 22 இன்ட்டு 2 இன்ட்டு 4 இன்ட்டு 20, இருநாங் 8. ஓகேவா? 8 இன்ட்டு 22, அப்போ 16க்கு 6 பேலன்ஸ் 1, 16 1 17, 176 இன்ட்டு 20, 176 ரெண்டால் மட்டும் மல்டிபிள் பண்ணிட்டு ஒரு 0 சேர்த்துக்கலாம். வேறு என்ன, 12க்கு 2 பேலன்ஸ் 1, 14 1, 15க்கு 5 பேலன்ஸ் 1, 1 2 3, அப்போது 3520. ஓகேவா? இப்போது இதில் நம்ம இன்னொரு விஷயத்தை கவனிக்காமல் விட்டுட்டோம். அவங்க பை வேல்யூக்கு வந்துட்டு வேல்யூ போடாமல் அப்படியே ஆப்ஷனில் வச்சுட்டாங்க. இதை நான் ஆரம்பத்தில் நான் சொல்லியிருக்கணும், மறந்துட்டேன். நானும் ஆர்வ கோளாறுல அப்படியே பை வேல்யூ நான் நோட் பண்ணிட்டேன். ஸோ எப்போயுமே ஆப்ஷனை நம்ம கவனிக்கணும். ஆப்ஷனில் இந்த பை வேல்யூ அப்படியே வச்சுருக்காங்களா அல்லது அதை மாற்றிட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக புரிஞ்சிருக்கணும். ஓகேவா? அப்போ இங்கே என்ன வரும்? பை வேல்யூ அப்படியே வச்சுக்கலாம். நம்ம capital R minus small R value 4ன்னு வச்சுருந்தோம். ஹச் வேல்யூ 20. அப்போ என்ன வரும்? 14 இன்ட்டு 4, நாலாங்க 16க்கு 6 பேலன்ஸ் 1, ஒரு 4 4 5. ஓகேங்களா? 56 இன்ட்டு 2, 56 இன்ட்டு 2 112, ஒரு 0. ஓகேவா? அப்போது 1120 பை அப்படிங்கிறது அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ நம்மளுக்கு மோஸ்ட்லி இந்த கன அளவுக்குரிய ஃபார்முலா தான் அடிக்கடி கொஸ்டினாக கேட்பாங்க. ஸோ இந்த ஒரு ஃபார்முலா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு உள்ளீடற்ற உருளையின் உயரம் உட்புற மற்றும் வெளிப்புற ஆரங்கள் முறையே 9 சென்டிமீட்டர், 21 சென்டிமீட்டர் மற்றும் 28 சென்டிமீட்டர் ஆகும். உருளையை உருவாக்க தேவைப்படும் இரும்பின் கன அளவை காண்க. அப்போ என்ன ஷேப்புங்கிறத நம்ம கவனிச்சுக்கணும். உள்ளீடற்ற உருளை அதோட கன அளவு தான் கேட்டிருக்காங்க.
எப்பயும் போல் ஃபார்முலா என்ன நோட் பண்ணுவோம்? Pi into capital R square minus small r square into h. இங்கே கொடுத்துருக்கிறதெல்லாம் வேல்யூ பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒருத்தனி உயரம், ஓகே, உயரம் 9 சென்டிமீட்டருங்கிற கொடுத்துட்டாங்க. அப்போ ஹச்சோட வேல்யூ 9 சென்டிமீட்டர். நெக்ஸ்ட்டு உட்புற ஆரம் 21 சென்டிமீட்டர். ஓகே, அப்போ 21 சென்டிமீட்டருங்கிறது ஸ்மால் ஆரோட வேல்யூ. வெளிப்புற ஆரங்கிறது பெரிய வேல்யூ 28. ஓகேவா? ஸோ இந்த வேல்யூ தெரிஞ்சால் போதும். ஆப்ஷனில் பை வேல்யூ இருக்கா? இல்லை. அப்போது பை வேல்யூ நம்ம 22/7 நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிடணும். இங்கே நான் ஆரம்பத்தில் நான் சொன்னேன்ல, நீங்கள் பெரிய நம்பராக வச்சுருந்தாவே அதோட ஸ்கொயர் வேல்யூ கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த ஃபார்முலாவை என்ன பண்ணணும்? A square minus b square ஃபார்மேட்டுக்கு மாற்றிடணும். அப்போ ஆர் ப்ளஸ் ஸ்மால் ஆர், அதே போல் capital R minus small r into h value. அப்போ 22/7 கேபிட்டல் ஆரோட வேல்யூ 28 ப்ளஸ் 21, அதே போல் 28 மைனஸ் 21 இன்ட்டு ஹச்சோட வேல்யூ 9. ஓகே, சிம்ப்ளை பண்ணுங்கள், ஃபாஸ்ட்டாக சிம்ப்ளை பண்ணணும். 22/7 28 ப்ளஸ் 21 49 இன்ட்டு 28இல் 21 போனுச்சுன்னா பேலன்ஸ் 7 இன்ட்டு 9. இப்போ ஒரு 7 7 7 ஏழா 49. மறுபடியும் என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணணுமா? அப்போது 7 ஏழா 49 இன்ட்டு 22 மல்டிப்ளை பண்ணால் 20.8 பேலன்ஸ் 1 8 1 9. அதே போல் தான் இங்கேயும் 98ன்னே தான் கிடைக்கும். அப்போது 8 17க்கு 7 பேலன்ஸ் 1, இங்கே 10, 1078ஓட 9 நம்ம மல்டிபிள் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ 9 மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆன்சர் வரும்? 8 9 72க்கு 2. இப்போ ஆப்ஷனில் லாஸ்ட்டில் யூனிட் டிஜிட் 2ன்னு எதில் முடியுது? 2 ஆப்ஷன் முடியுது. ஓகே, இப்போ இதில் நீங்கள் நல்லா கவனிச்சுக்கலாம். இப்போ நீங்கள் கெஸ் பண்ணிடலாம். ஓகேவா? என்ன அப்படின்னா 1078 இருக்குது, 9 இருக்குது. இப்போ 1000மே ரவுண்டாக வச்சுட்டோம் அப்படின்னாலுமே 9ஆல் மல்டிபிள் பண்ணால் 9000 தான் கிடைக்கும். ஓகேவா? அதான் இங்கே பாருங்கள், 49,000 வரைக்கும் போயிருக்கு. அப்போ இது தேவையில்லை. மற்ற ஆப்ஷன் நம்ம லாஸ்ட் 2 வராதனால எடுக்க தேவையில்லை. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, ஸோ ஒரு சில நேரத்தில் கொஞ்சம் ஒரு 5 செகண்ட் சேவ் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி விஷயத்தை கவனித்து ஸோ லாஸ்ட் யூனிட் டிஜிட்டை யோசிக்கலாம், ஆர் லாஜிக்கை யோசிக்கலாம். இப்போ இங்கே யூனிட் டிஜிட்டே நம்ம யோசித்தோம், ரெண்டு ஆப்ஷன் ஏலையும் வருது, டிலையும் வருது. அதே இது இன்னொரு விஷயத்தை பார்க்கும்போது இருக்கிறதே 1098 தான், 9ஆல் மல்டிபிள் பண்ணும்போது 1000 சம்திங்கும் 9 மட்டும் 9000 சம்திங் தான் வரும். ஆனால் இங்கே 49 வரைக்கும் போயிடுச்சு. ஓகே, ஸோ அது மாதிரி லாஜிக்கை நம்ம தெளிவாக யோசிக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ ஒரே ஒரு கொஸ்டின் தான் நான் கொடுக்குறேன். இதுக்கான ஆன்சர் கண்டுபிடிங்க. ஒரு உள்ளீடற்ற மர உருளையின் வெளிப்புற ஆரம். ஓகே, ஸோ கேபிட்டல் ஆரோட வேல்யூ, அதுக்கப்புறம் நீளம் கொடுத்துருக்காங்க, ஹச்சோட வேல்யூ 16 சென்டிமீட்டர் 13 சென்டிமீட்டர், அதன் தடிமன் 4 சென்டிமீட்டர் எனில் உருளையின் மொத்த புறப்பரப்பு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
இதில் அவங்க கொடுத்துருக்க டேட்டாவிலேருந்து கரெக்டாக வேல்யூஸ் எடுங்க, கொஞ்சம் மாற்றம் பண்ணணும். ஓகே, ஏன்னா வெளிப்புற ஆரம் கொடுத்துருக்காங்க, கேபிட்டல் ஆர் கொடுத்துருக்காங்க, ஸ்மால் ஆர் கொடுக்கல. அப்போ என்ன பண்ணணும்? ஸ்மால் ஆர் வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு தடிமனை மைனஸ் பண்ணணும், அப்படி தானே? இப்போது இந்த மாதிரி உருளை இருக்குது. இந்த உருளையில் கேபிட்டல் ஆரோட வேல்யூ 16ன்னு கொடுத்துட்டாங்க. அதே இது தடிமனோட வேல்யூ 4ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதை மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? அந்த உட்புற ஆரம் கிடைக்கும். 12ன்னு தானே கிடைக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் இதை மாடிஃபை பண்ணிவிட்டு கேபிட்டல் ஆர் என்ன, ஸ்மால் ஆர் என்ன, ஹச்சோட வேல்யூ என்ன, ஹச்சோட வேல்யூ தான் அவங்க நீளம்னு கொடுத்துட்டாங்க. ஓகே, உருளையோட நீளம்னு கொடுத்தா அது ஹச்சுன்னு தான் அர்த்தம். அது 13ன்னு இருக்குது. ஸோ இதை வச்சு நீங்கள் அவங்க கேட்டிருக்கிறது மொத்த புறப்பரப்பு கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ மொத்த புறப்பரப்புக்கான ஃபார்முலா என்ன? டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியான்னு கொடுத்துருக்காங்கல்ல. அப்போது நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது 2 pi into capital R plus small r, அடுத்து capital R minus small r plus h. Okay, இங்கே தான் வரும். ஸோ இந்த ஃபார்முலா தெரியாதவங்க நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ப்ராக்டிஸ் பண்ணும்போது எவ்வளோக்கெவ்வளோ mensuration பார்ட்டில் ஃபார்முலா எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு தான் நல்லா ஞாபகம் வரும். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நான் சொல்லியாச்சு. இனி வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணி சிம்ப்ளை பண்ணி என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ எந்த அளவுக்கு ஆர்வத்தோடு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ, கமெண்ட் செக்ஷனில் நம்ம கொஸ்டின் கேட்டோம்னா நீங்கள் மற்றவங்களோட கம்பேர் பண்ணாமல் நீங்கள் அதுக்கான ஆன்சர் ரிப்ளை பண்ணுறீங்களோ கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கொடுக்கும். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் TNPSCயில் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். 10 மீட்டர் உட்புற விட்டம் மற்றும் 14 மீட்டர் ஆழம் கொண்ட ஒரு உருளை வடிவ கிணற்றிலிருந்து எடுக்கப்பட்ட மண் கொண்டு 5 மீட்டர் அகலத்தில் கிணற்றை சுற்றி மேடை அமைக்கப்படுகிறது எனில் மேடையின் உயரத்தை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கே என்ன நடந்திருக்குன்னு பாருங்க. ஃபஸ்ட்டு ஒரு உருளை, அதாவது கிணறு வெட்டுறாங்க. ஓகேவா? ஸோ கிணறு அப்படிங்கிறது உருளை வடிவம் தானே. ஓகேவா? உருளை வடிவில் ஒரு கிணறு வெட்டுறாங்க. இப்போது இதிலிருந்து எடுக்கப்பட்ட மண் அப்படின்னா இந்த உருளையிலிருந்து உள்ளுக்குள்ளே இருக்க அந்த மண், அப்போ இதோட கன அளவு தான். ஓகேவா? இதோட உருளையோட கன அளவு தான் இங்கே பயன்படும். இந்த மாதிரி அதே அளவு அதே ஷேப்பு மாற்றுறாங்க அப்படின்னாவே மோஸ்ட்லி கன அளவு அப்படிங்கிறது தான் அங்கே வரும். அங்கே இருக்கிற அந்த உருளைக்கு இருக்க அளவுகளை வச்சு தானே வந்து வேற ஒரு ஷேப்பாக மாற்றுறாங்க. அப்போ அதோட கன அளவுங்கிறதா இங்கே மாற்றம் நடந்திருக்கு. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட்டு அடுத்து என்ன பண்ணுறாங்க, இப்போ இங்கே ஸ்டார்டிங்கில் சொன்ன ஸ்டார்டிங்கில் கிணறு அந்த உருளை அப்படின்னு சொல்கிறது ஒரு சாலிட் சிலிண்டர். ஓகேவா? அடுத்து அவங்க என்ன பண்ணுறாங்க, எடுக்கப்பட்ட மண் கொண்டு 5 மீட்டர் அகலத்தில் கிணற்றை சுற்றி மேடை அமைக்கப்படுகிறது. அப்போ இதிலிருந்து எடுத்த மண்ணை வச்சு வெளியில் வந்து மேடை அமைக்கிறாங்க. அப்போ தான் அது என்ன ஷேப்பாக மாறிடுது, ஒரு உள்ளீடற்ற உருளையாக மாறிடுது. ஏன்னா உள்ளே இருக்க மண்ணை எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு அதை சுற்றி அந்த 5 மீட்டருக்கு ஒரு மேடை அமைக்கிறாங்க. அப்போ இந்த ஷேப்னு வரும்போது உள்ளீடற்ற உருளைன்னு வந்துடுது. புரியுதுங்களா? அப்போ இங்கே ரெண்டு ஷேப்புமே எப்படி லிங்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சா? ஓகே, இப்போ அளவுகளை பார்ப்போம். 10 மீட்டர் உட்புற விட்டம்னு சொல்லிட்டாங்க. ஓகே, இங்கே டயாமீட்டர் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணலாம், உட்புற விட்டம் அப்படின்னா இதிலிருந்து ஸ்மால் ஆரோட வேல்யூவை, ஓகே, இதுலேருந்து ஸ்மால் ஆரோட வேல்யூவை 5 மீட்டர் நம்ம எடுத்துக்கலாமா? ஓகேவா? 10 மீட்டர் விட்டம்னு சொன்னது, உட்புற விட்டம்னு சொன்னதை நம்ம 5 மீட்டர் நம்ம ஆழம்னு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு 14 மீட்டர் ஆழம்ங்கிறது எந்த பிரச்சனையும் இல்லை, ஹைட்டோட வேல்யூ. ஓகே, மொத்தத்துக்கு எவ்வளவு? 14 மீட்டர். இப்போ நெக்ஸ்ட்டு அவங்க எடுக்கப்பட்ட மண் கொண்டு 5 மீட்டர் அகலத்தின்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்போது இங்கே இதில் இருந்து தான் இங்கே ஒரு 5 மீட்டர் அகலத்துக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, மண்ணு கொண்டு ஒரு மேடை அமைச்சிட்டாங்க. அப்போது நம்மளுக்கு உள்ளீடற்ற உருளைன்னு வரும்போது கேபிட்டல் ஆரோட வேல்யூ நம்மளுக்கு தெரியணும். அப்போது கேபிட்டல் ஆரோட வேல்யூ என்ன வரும்? ஏற்கனவே ஸ்மாலோட வேல்யூ 5, எக்ஸ்ட்ரா ஒரு 5 மீட்டர் அகலத்தில் வச்சுருக்காங்க. அப்போ மொத்தத்துக்கு 10 மீட்டர். இதுதான் கேபிட்டல் ஆர். ஓகே, அப்போ நம்மளுக்கு தேவையானது கேபிட்டல் ஆரோட வேல்யூ 10, ஸ்மாலோட வேல்யூ 5, ஹைட்டோட வேல்யூ, அதுவும் எது உருளையோட ஹைட்டோட வேல்யூ அவங்க 14 கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு அவங்க கேள்வி கேட்டிருக்கிறது மேடையின் உயரம் கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ உருளையோட உயரங்கிறது நம்ம 14. ஸோ அதே உயரமாக இருக்காதா? ஏன்னா அதே மண்ணை கொண்டு தானே அவங்க போட்டிருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒரு தரை இந்த அளவுக்கு தான் இருக்கும். ஓகேவா? அது கீழே தான் தோண்டிகிட்டே போவாங்க கிணறுக்கு. அப்போ 5 மீட்டர் அகலம் தான் சொன்னாங்களே தவிர எவ்வளோ ஹைட்டுன்னு சொல்லலாம். அப்போ இந்த வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்கணும். புரிஞ்சுங்களா? ஸோ இது ஒரு லாஜிக்கை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போது எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணலான்னா, ரெண்டு கன அளவும் சமம் தானே, உருளையோட கன அளவும் சமம், உள்ளீடற்ற உருளையோட கன அளவும் சமம். இதுதான் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய பாயிண்ட்டு. ஓகேவா? இப்போது ஃபார்முலா பாருங்கள், ரெண்டு கன அளவையும் நம்ம ஈக்குவேட் பண்ணணும். ஃபஸ்ட்டு உருளையோட கன அளவு, அடுத்தது உள்ளீடற்ற உருளையோட கன அளவு. இதைத்தான் நீங்கள் ஈக்குவேட் பண்ணணும். உருளையோட கன அளவு என்ன? Pi r square H. உள்ளீடற்ற உருளையோட வேல்யூ என்ன? கன அளவுக்கு pi into capital R square minus small r square into h. ஓகேவா? இதுதான். இப்போது இதில் காமனாக இருக்கிறது ஒரே ஒரு வேல்யூ. என்ன பண்ணலாம்னா pi value pi value cancel பண்ணலாம். ரிமைனிங் டேர்ம் பாருங்கள், ஸ்மால் ஆர், இந்த ஸ்மால் ஆர் வேல்யூ நம்ம 5னே எடுத்துக்கலாம். அப்போ 5 ஸ்கொயரா, 5 ஸ்கொயர் நான் 2 டைம் நோட் பண்ணுறேன். இன்ட்டு ஹச்சோட வேல்யூ 14, உருளைக்கு தான் அந்த ஹச்சோட வேல்யூ 14 கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த வேல்யூ நம்ம என்ன பண்ணலாம், நம்ம பெரிய வேல்யூ வச்சாலும் சரி சின்ன வேல்யூ, இப்போ ஸ்கொயர் பண்ணுறது அப்படின்னாவே கேபிட்டலோட வேல்யூ 10, 10 ஸ்கொயர் பண்ணால் 100 மைனஸ் ஸ்மால் ஆர் 5, 5 ஸ்கொயர் பண்ணால் 25. ஓகேங்களா? இப்போ ஹைட்டோட வேல்யூ தெரியாது, இதுதான் உள்ளீடற்ற உருளையோட அந்த ஹைட்டு. ஓகேவா? இந்த வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இங்கே என்ன வரும்? 75ன்னு வருமா? ஓகே, 5 இன்ட்டு 5 இன்ட்டு 75, இங்கே 75ன்னு வரும். இங்கே 14, இங்கே 75. ஓகேவா? இப்போ அடிச்சு கொடுப்போமா? ஓரஞ்சு 5, இங்கே 25 சாரி 1, அடுத்து 5 15, அடுத்து ஓரஞ்சு 5 மூவஞ்சா 15. ஓகே, இனி ஹைட் வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு 14 டிவைடட் பை இந்த 3 வேல்யூ இங்கே போயிடும். இப்போ பாருங்கள், 14 டிவைடட் பை 3 அப்படின்னா நாமுனா 12, பேலன்ஸ் 2 வரும். 2னா ஒரு 0 சேர்க்கும் போது பாயிண்ட் வச்சுக்கலாம். 20, 20ல் 6 மூணா 18, மறுபடியும் 2 வருது. அப்போ 0 சேர்த்தோம்னா 20, மறுபடியும் 6. அப்போது 4.66ன்னு போய்கிட்டே இருக்கும். இதை ரவுண்ட் அப் பண்ணிக்கலாம். அப்போ என்ன வரும்? இப்போ இங்கே 6ன்னு இருக்குது அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருக்கிறதுல ஒரு டிஜிட் சேர்த்துக்கலாம். 5க்கு மேலே இருந்துச்சுன்னா ஒரு டிஜிட் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா அப்போது 6 + 1 7, அப்போ 4.7 தான் இதோட ஹைட் வேல்யூ. 4.7 தான் இதோட ஹைட் வேல்யூ. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ கான்செப்டை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். இங்கே என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு சில நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, இதே கண்டிஷனில் அந்த மண்ணை எடுத்து கிணறு தோண்டி மண்ணை எடுத்து வெளியில் வந்து மேடை அமைக்கிறோன்னு சொல்லிட்டாங்கல்ல, அந்த மேடையோட ஷேப்பு செவ்வக ஷேப்புன்னு சொல்லலாம். செவ்வக ஷேப்பு, சதுர ஷேப்பு, இந்த மாதிரி சொல்லலாம். அப்போ அங்கேயும் வந்துட்டு அந்த ரெண்டு ஷேப்புக்கான கன அளவு தான் நம்ம ஈக்குவேட் பண்ணணும். அதுக்கேற்றாப்புல அவங்க கொடுத்துருக்க டேட்டாவை நம்ம யூஸ் பண்ணணும். புரிஞ்சுக்கலாம்? ஸோ இதுதான் இங்கே மாற்றம் நடக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த உள்ளீடற்ற உருளையிலிருந்து கொஸ்டின் கேட்டாங்கன்னா ஈஸியாக இந்த இதில் வந்து நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.